கூடு என்று சொல்லக்கூடிய இந்த மனக்கூடு, இந்த உயிரை விட்டு நம்ம போகும்போது நம்ம கண்ணுக்கு தெரியாது, எந்த வழி போகுதுன்னு தெரியாது.
ஆமா, மனக்கூடு. தெரியாதாம். ஆமா, நாசி வழி போகுமோ போகுமோ
நாசி வழி போகுமோ, வாயின் வழியாக போகுமோ, ஆசனத்தின் வழியாக போகுமோ, யாருக்கு எந்த வழி போகுது என்று உயிர் போவதும் தெரியாது.
போகுமோ தெரியாதும்மா.
பிறந்தோம், இருந்தோம், வளர்ந்தோம் அப்படி என்று நல்ல முறையோடு பிள்ளைகளை எல்லாம் பயின்று கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டங்களெல்லாம் பட்டு பிள்ளைகளை எல்லாம் நல்ல முறையோடு வளர்த்து அருவீர் ஐயா, ராமதாஸ் ஐயா, உடையார் ஐயா அவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வைத்திருப்பார்.
ஆமா, இருந்தோம், வளர்ந்தோம். பயின்று ஆஃப் பண்ணா பட்டு வளர்த்து ஆமா ஆமா
அவரை பார்க்க வேண்டும் என்று இன்னைக்கு நம்ம வந்துக்கிறோமே.
என்று ஆமா.
கன்னி தமிழ் காவியமே வா கண்டெடுத்த ஓவியமே, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீர் ஐயா, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரே.
படுத்துக்கிட்டே படுத்துக்கிட்டே பாரு. யாராவது தந்துட போகிறாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் படுத்துட்டு பாரு, படுத்துட போகிற ஒரே அடியா பாரு போய்.
அப்பா, மனிதனால் பிறந்து விட்டால் மனைவியை மணந்து, மகனை மணந்து, மகனை பயின்று, பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் உற்றார்கள் உறவினர்களும் இன்னைக்கு சொந்த பந்தங்களை எல்லாம் விட்டு விட்டு நீ மாண்டு விட்டியே அப்பா, நீங்கள் போய் விட்டீரே, நாங்கள் எல்லாம் விட்டு விட்டு அப்படி என்று மன வருத்தத்தோடு வாதை வதங்கி மனமெல்லாம் இன்னைக்கு கொந்தளித்து இன்னைக்கு ஆட்டம் வச்சிருக்காங்களே.
அம்மா பிறந்து விட்டால் மகனை மணந்து பயின்று எடுத்து, ஆமா விட்டு விட்டு, ஆமா விட்டு விட்டு கொந்தளித்து, ஆமா காவியமே,
கன்னி தமிழ் காவியமே அப்பா, நான் கண்டெடுத்த ஓவியமே, எங்களையெல்லாம் மறந்து நீ சென்று விட்டியே அப்படி என்று வருத்தத்தோடு ஆனால் அமர்ந்து நாடகம் வச்சிருக்காங்களே.
சென்று விட்டாயே என்று அமர்ந்து ஆமாம்மா.
ஆனால் அவரை நான் பார்க்க வேண்டுமே. ஆனால் இந்த இடத்துல வந்து ஆடிக்கிறேன்.
ஆனால்
இந்த ஊர்ல நான் ஆடாத இல்லை, நிறைய ஆடி இருக்கேன். ஆடி இருந்தாலும் இதோ புலிவந்தி என்று சொல்லக்கூடிய நாட்டில் வந்து நான் ஹரிச்சந்திரா நாடகத்திலிருந்து கர்ணமோட்ச நாடகத்திலிருந்து எல்லாம் அங்கே ஆடிட்டேன்.
இருந்த போதும் ஆமா
இவருக்கு நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்காங்களே, அவரை பார்க்க வேண்டும் என்று நான் என்ன கொண்டு வந்தேன்?
சரி என்று என்ன
உனக்கு குண்டும் மல்லி பூ எடுத்து எப்பா தொண்டு செய்ய கொண்டு வந்தேன். கொண்டு வந்தேன், கொண்டு வந்தேன் ஐயா வாழும் சன்னதிக்கு, கொண்டு வந்தேன், கொண்டு வந்தேன் ஐயா வாழும் சன்னதிக்கு.
இந்த குண்டு மல்லி மலர்கள் எல்லாம் கொண்டு அரும்பை எடுத்து நான் சரமாக தொடுத்து அவர் உயிரோடு இருக்கும் போது கழுத்தினிலே போட்டு இந்த மலர் மாலையை பார்க்கலாம் என்று நினைத்தோம்.
கொண்டு எடுத்து தொடுத்து
பார்க்க முடியவில்லை.
வில்லை.
ஆனால் அவரை நான் உயிரோடு கழுத்தில் போட்டு அவருடைய பாதத்தை நான் பணியாவிட்டாலும் இப்ப எப்படி பார்க்கிறேன்?
ஆமாமா. எப்படி
உன்னை போட்டா பூடித்து வைத்து ஐயா போக வர பார்த்திருந்தேன். நான் பிடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாரோ, நான் பிடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாரோ.
போட்டா பிடிச்சு வைத்த போக வர பார்த்திருந்தேன். நான் குடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாரோ, நான் குடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாரோ.
அப்பா ராமதாஸ் ஐயா, உன்னை போட்டா பிடித்து வைத்து போக வர பார்த்திருந்தேன்.
ஆமா.
நான் பிடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாரோ, காலதேவன் உன் உயிரை கவர்ந்து விட்டு சென்றானே.
சென்றாரோ சென்றானே.
நீ போன நாளா கவலையோடு அப்பா, பெத்த பிள்ளையும் பேர பிள்ளையும் மகளாகப்பட்டவரும் கொல்லி வைத்த பிள்ளையும் சொந்த பந்தங்களும் உற்றார் உறவினர் அங்கும் பங்காளிகள் எல்லாம் இன்னைக்கு ராமதாசுடையார் சென்று விட்டாரே, காலன்பதி சென்று விட்டாரே.
ஆமா. பிள்ளையும் சரி. ஆமா ஆமா
அப்படி என்று நீ வீட்டுக்கு தலப்பான ஒருவர் இருந்தா புத்திமதி சொல்வாரப்பா.
என்று ஆமாமா சொல்வார்.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லக்கூடிய வாக்கியமே நிக்க தேவ வாக்கு.
கோவிலும் இல்லை. ஆமாம்.
ஆனால் பிள்ளையாகப்பட்டவன் தந்தை சொல்ல இவன் ஒருவன் கேட்கிறானோ கடைசி வரை அந்த வீட்டுல நல்ல முறையோடு நன்மை நடக்கும்.
கேட்கிறானோ? ஆமாம்.
ஆனால் ஐயாவாகப்பட்டவர் இறந்து போன நாள் இன்று முதல் அந்த வீடு பாத்தியா?
ம் முதல் ஆமா.
வீடு இருந்தும் விளக்கு இருந்தும் வெளிச்சமே இல்லை. எங்கள் வேதனையை தீர்ப்பதற்கு யாருமே இல்லை.
அப்பா வீடு இருந்தும் சரியா நான் சொல்றேன் உட்கார். நீ உட்கார், நாடகம் போகல, நான் சொல்றேன்.
ஏய் போடா கம்முனு.
சரி உட்கார். வீடு இருந்தும் அதுல விளக்குகள் எல்லாம் எரிந்தும் அது வெளிச்சமா தெரியல, கண்ணுக்கு இருளாக தெரியுது.
வீடு இருந்தும் இருந்தும் ஆமா தெரிகிறது.
ஆனா அப்பா நீ காலமாகி உனக்கு ஈமச்சடங்கை முடித்தும் இந்த வீட்டுல வெளிச்சம் இல்லையாப்பா அப்படி என்று மகனாகப்பட்டவரும் அண்ணன் பிள்ளை தம்பி பிள்ளை உற்றார் உறவினர்களும் பேர பிள்ளைகளும் நீ மன வருத்தத்தோடு வாடுகிறார்.
முடித்தும் ஆமா என்று பிள்ளைகளும் ஆமா எப்படி?
எப்படி நினைக்கிறார்? பூ இருந்தும் பொட்டு இருந்தும் புன்னகை இல்ல, நான் நெத்தியில வச்ச பொட்டு நிலைக்கவே இல்லை. பூ இருந்தும் அம்மா நீ பொட்டு இருந்தும் நெத்தியில வச்ச பொட்டு ராமதாஸ் உடையார் மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் போன நாளா இன்னைக்கு பூ இருந்தும் நெத்தியில பொட்டு இருந்தும் அது நிலைக்கவே இல்லை.
போட்டு இருந்தும் ஆமா போட்டு இருந்தும் ஆமா
பூவும் போச்சு பொட்டும் போனது.
போனது
ஆனால் இன்னைக்கு ஆனா இறந்ததாக அவங்க நினைக்கல, அப்பா இருக்கிறாரு இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று நினைத்து மனசுல எப்படியெல்லாம் வந்து நிற்கிறாங்க.
நினைக்கல. ஆமா எப்படி?
கடலில போன கப்பல் கவந்ததே எங்கே, கடலில போன கப்பல் கவந்ததே எங்கே, நான் கருத்துள்ள அப்பாவையும் காணவே இல்லை.
கடலில போன கப்பல் கவுந்ததே எங்க, கடலுள்ள அப்பாவையும் காணல.
கடலிலே விட்ட கப்பல் கரை திரும்பும் என்று எண்ணிருந்தேன், கரையும் திரும்பல.
விட்ட கப்பல் ஆமா காரியம் திரும்பல.
சின்ன படகிலே சிறிது ஓட்டை இருந்தால் தண்ணி புகுந்து அந்த படகானது நடுக்கடலிலே மூழ்கி விட்டது போல் காலதேவன் எப்பா அவன் உயிரை காந்து விட்டு சென்றான்.
ஆமா
போனவர் இனிமே திரும்ப போறாரு, திரும்பது கிடையாது.
திரும்ப போறாரு கிடையாது.
ஆனா பிறப்பு ஒன்று இருந்தால் ஒரு மனிதனுக்கு இறப்பு ஒன்பது இருக்கும்.
இருக்கும்.
நம்ம பிறக்கும் போதே மண்டையிலே எழுதி ரோமம் என்று சொல்லக்கூடிய மயிரால் மறைத்து விட்டான்.
மார்த்தி விட்டான்.
ஆனால் யாராருக்கு என்னப்படியோ அதுவரை தான் வாழ முடியும்.
ஆமாம் வாழ முடியும்.
அப்படி பிறந்து வளர்ந்து காலம் சென்றாரே ஐயா ராமதாஸ் உடையார்.
ஆமாம் ஆமாம்
அவங்க அப்பா பேர் கூட மத்தன் கல்
கல்ராய
அதுல போட்டுக்கிறது அது மாதிரி தப்பா போடுறாங்க. கல்ராய உடையார் அன்னவருக்கு அருமை பிள்ளையாக பிறந்து ராமதாஸ் உடையார் ஐயா அவர்கள்.
கல்ராய உடையார் பிறந்து ஆமாம்.
அவர் பிள்ளைகள் எல்லாம் அப்படி காலம் சென்றவர்.
ம் போக்கவும் போக்கவும்
செத்தடத்தில் செங்காணி பூக்கவும், மாண்டடத்தில் மல்லிகை பூக்கவும், சொர்க்கம் சேரவும், நான்காம் பதவி அடையவும் அதனால காசு பணம் இருக்குதுன்னு இன்னைக்கு பெருமைக்கு செய்ய வரல.
அடைய வேண்டும். ஆமாங்க.
நாலு பேர் நன்மை நல்லது செய்தவர் இந்த இடத்துல அடி வைப்பார்.
ஆ ஆ ஆமாம்
பக்கத்து ஊர்ல கேட்பாங்க. இப்ப நம்ம போறோமா, ஆனந்தபுரத்துல இருந்து இந்த சங்கீத மங்கலத்துல இருந்து இந்த சுத்துப்புறத்துல எல்லா ஊரும் இருக்குது.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
அங்க கேட்பாங்க, என்னப்பா தேத்திடம் ஒண்ணும் கிடையாது, எங்க புலி வந்தில என்ன பார்த்தா மத்தால சத்தம் கேட்டுது, சாமி திருவிழா ஒண்ணும் இல்லையே, அங்க என்ன மத்தால சத்தம் அப்படின்னு கேட்பாங்க.
ஆ புலிவந்தியில். ஆ ஒன்றும் இல்லை. ஆ கேட்பாங்க.
அப்போ ஒருத்தவங்க ஒன்றே பேர் இங்க இருந்து போறவங்க சொல்லுவாங்க, என்னன்னா புலி வண்டியில ஆட்டம் வச்சாங்கப்பா தெருக்கூத்து.
ஆ ஆ ஆ ஆமாம்.
ஏன் வச்சாங்க?
ஆ
அது ராமதாஸ் உடையார் இறந்து விட்டார்.
ஆ ஆ சேர்ந்து ம் சேர்ந்து ஆ சொல்லுவாங்க.
அவர் பிள்ளைகளை எல்லாம் ஒன்னா சேர்ந்து, உறவினர்களும் பேர பிள்ளை எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு நாள் கூத்து வச்சாங்க அப்படின்னு சொல்லுவேன். பரவாயில்லையே, பரவாயில்லப்பா அப்படின்னு இந்த பரவாயில்ல என்று சொல்லக்கூடிய வார்த்தை அவருக்கு முக்தி மோட்சம் கிடைக்கும்.
சரி. ஆ பரவாயில்ல சொல்லக்கூடிய வார்த்தை. ஆ
நாலு பேர்கள் இந்த இடத்துல கண் விழித்து பார்த்து அவருக்கு முக்தி மோட்சம் கிடைக்கும் அப்படி என்பதுதான் அந்த கூத்து.
பார்த்தால் கிடைக்கும். ஆ சரி.
அப்படியே பட்ட ஐயா அவர்கள் செத்தடத்தில் செங்கனி பூத்து, மாண்டடத்தில் மல்லிகை பூத்து, அவர் இறந்த இடமெல்லாம் இன்னைக்கு கோபுரமாக மாறி அவர் தெய்வமாக இருந்து, இறந்தவராகப்பட்டவர் ஒரு தெய்வமாக இருந்து பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் உற்றார் உறவினர்களுக்கும் அவருடைய யாருடைய வயிற்றிலாவது ஒரு பிள்ளையாக பிறந்து அத்தனையும் பாதுகாப்பார், இருப்பார், நன்மையை செய்வார், நான்காம் பதவி அடைவார், சொர்க்கம் அடைவார் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
பூத்தி பூத்தி மாறி இருந்து ஆ ஆமாம் பிள்ளையாக பிறப்பாங்க. வேண்டிக் கொள்கிறோம்.
இப்படியாக இருந்தாலும் இந்த கதை இது, இதுக்கு கூத்து நம்ம ஆட வந்தோம்.
சரி. ஆமாம் ஆமாம். சரி.
என் கதை என்ன, நான் எந்த நிலைமையில இருக்கிறேன், என் வாழ்க்கை வரலாறு எப்படி, நான் பிறந்த நேரமும் சரியில்லை, நான் வளர்ந்ததும் சரியில்லை, நான் வாழா வெட்டி,
ம் எப்படி? சரி இல்லையே. ஆ ஏம்மா?
என் நாடு என்ன, எங்க அப்பா அம்மா யாரு, நான் யாரை திருமணம் செய்தேன் அப்படி என்று உனக்கு தெரியாது.
ஆ நாடு என்ன? யாரு? ஆ தெரியவில்லை.
சொன்னா தெரியும்.
ஆ
ஐயா போஜ ராஜான் அளித்த நான் மாசில்லா பிராகாசி,
தம்பி டேய் டேய் பின்னாடி போய் உட்காரு.
நான் போஜராஜான் அளித்த ஒரு மாசில்லா பிராகாசி, நான் பூவை போல் நுருகி வந்தேன். நல்ல வடிவினில் அழகிய கதிரொலி பெருகிய, நல்ல வடிவினில் அழகிய கதிரொலி பெருகிய, நான் பூவை போல் நுருகி வந்தேன். இவள் வந்தால் பொன்னுருகி ஒரு வர்ண கீழியை போலே, ஒரு வர்ண கீழியை போல. ஐயா வாசன பரிமள வாடைகள் வீச, வாசன பரிமள வாடைகள் வீச, வாசன பரிமள வாடைகள் வீச, வஞ்சியர்கள் கொஞ்சி பேசிட. விளக்கம் தெரியுதா?
ஆ.
ஃபர்ஸ்ட் பாடன திவ்ய பரிமள ஜெகன் மோகனமுள்ள தேவி பொன்னுருகி வந்தேன்.
திவ்ய பரிமள ஆமாம். தேவி பொன்னூரி வந்து.
இது ஒரு ஆசான் போட்டார்.
ஆமா.
3 ஆசான்கள் பொன்னுருகி எழுதியிருக்கார்.
ஆ.
தேவனாம்பட்டினை ராஜகோபால் ஆசிரியர், இதோ பகண்டியாரு அம்மணி அம்மன் இப்படி என்று சொல்லக்கூடியவரெல்லாம் 3 ஆசான்கள், 3 பேரும் 3 விதமாக எழுதியிருக்காங்க.
ஆமாம். ஆ. அம்மணி அம்மன் ம். ஆ. ஆமாம்.
திவ்ய பரிமள ஜெகன் மோகனமுள்ள தேவி பொன்னுருகி வந்தேன்.
திவ்ய பரிமள முகல்ல ஆமா.
ஆனால் இப்போது போஜராஜன் அளித்த மாசில்லா பிரகாசி.
ஆ. அளித்த மாசிலா பிரகாசி.
அப்படி என்றால் மப்பாகப்பட்ட மேலே இருக்கக்கூடிய சந்திரன் சூரியன் மப்பாகப்பட்டது, அதில் மாசி படவில்லை.
ஆ. ஆமா.
மாசி பாடுறா எப்படி போகுது மாசி, அதான் மப்பு.
ஆ. மப்பு.
அதுபோல் மாசில்லா பிரகாசி, பிரகாசமான ஒளியோடு அழகாக நான் உற்பணமானபடினால் அதனால் அந்த பாட்டில் எழுதியிருக்காங்க.
ஆ. பிரகாசி ஒளியோடு ஆ. ஆமா.
ஆனா தம்பி, என் நாடு இருக்குதே 56 தேச ராஜா நாட்டிலே மேன்மை தங்கிய நாடு.
ஆ. ஆமாம். நாட்டிலே நாடு.
எந்த நாடு?
எந்த நாடு?
மாடு கட்டி போரடித்தால் மாளாத சென்னலன்னும், ஆனை கட்டி போரடிக்கும் அழகாபுரிக்கு சமம் பொருந்திய நாடு எங்க அப்பா ஆண்ட நாடு கலிங்க தேசம்.
மாலாத ஜன்னல் என்னும் போரடிக்கும் நாடு கலிங்க தேசம்.
எந்த நாடு?
கலிங்க தேசம்.
கலிங்க தேசம்.
ஆமாம்.
கலிங்க தேசத்தை தகத்தோடு பரிபாலனை செய்து வரும்படியான.
ஆ.
ஆனால் என் தந்தையானவர் அமர்ந்தாயானால் மேலே சிம்மாதனத்துக்கு மேலே நாராயண சக்கரம் சென்று கொண்டிருக்கும் ஈவிரக்க தழுதா.
ஆ. ஆமாம்.